நாம் இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில தாராபலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு தாரைகளுக்கும் சில கிரகங்கள் அதிபதிகளா வராங்க. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம், 16வது நட்சத்திரம், 25வது நட்சத்திரத்தை வதை தாரை அப்படின்னு சொல்லுவோம். அதை வதை நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம். இந்த வதை தாரையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்ப யாருக்கெல்லாம் வதை தாரை நட்சத்திரங்கள்ல கிரகங்கள் இருக்கோ அவங்க சனி பகவானை பிரேயர் பண்ணும்போது அந்த தோஷத்தை நம்ம குறைத்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு தாரைக்கும் ஒரு கிரகம் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை நம்ம பண்ணும்போது நிச்சயமாக அந்த தோஷத்துல இருந்து நம்ம வெளியில வந்து பிரச்சனையை குறைச்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சூட்சும பலன்களை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் 2 ஹவர்ஸ் நடக்கும். இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்க ஜாதகம் இலவசமாக பார்க்கப்பட்டு நட்சத்திர சூட்சமம் சம்பந்தமான பலன்கள் பரிகாரங்கள் வகுப்பிலே சொல்லப்படும். 2000 பேஜ் அடங்கிய PDF கொடுக்க போகிறோம். 1000 கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்புல மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.